கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளோடு பேசும்படியாக கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, ஒருவரா அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. பேசுறீங்களா நல்ல பிதாவின் ஆவியானவர் சொன்னீங்களப்பா, கர்த்தருடைய ஆவியானவர் பேசுங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் வாயோடு நீர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திரு கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் எஸ்தர் ராஜ்யத்தை பற்றி நம்ம எடுக்க போகிறோம். எஸ்தர் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். அவனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தான். ஆனாலும் மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை அப்படின்னு பார்க்குறோம். ராஜா கூட இருக்கிற அந்த ஆமானை வந்து எல்லாரும் நமஸ்கரிக்கணும், வணங்கணும் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லியிருந்தாரு. ராஜா சொல்லியிருந்த போது எல்லாருமே அவர் வரும்போது நினச்சுவாங்க, ராஜா பின்னால் வரும்போது அவரை நமஸ்கரிப்பாங்க, வணங்குவாங்க. ஆனால் வந்து ராஜா அரண்மனையில் வாசலில் காவல் இருக்கிற அந்த மொர்தெகாய் என்ன செய்யலைன்னா அவரை அவரை வந்து எந்திரிச்சு வ வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. அதனால் பாருங்கள், அப்படி நமஸ்காரம் இப்படி தலை குனிஞ்சு அவங்க வந்து அவர் பேசும்போது நிற்கணும், அவங்களுக்கு முன்னால் நிற்கணும். ஆனால் அவர் அதை செய்யவே இல்லை. செய்யலைங்கும் போது இந்த ஆமானுக்கு என்ன செஞ்சிச்சு, கோபம் வந்துட்டு. அது இந்த ராஜா சொன்ன காரியத்தை நீ எப்படி நீ மீறலாம் அப்படின்னு நாலாம் வசனத்தில் போட்டிருக்கு. அதில் போட்டிருக்கு, அப்போது ராஜாவின் அரண்மனை வாசலில் ராஜாவின் ஊழியக்காரன் மொர்தெகாய் பார்த்து, நீ ராஜாவின் கட்டளையை மீறுகிறது என்ன அப்படின்னு சொல்லி அவர் கூட வரும்போது நமஸ்கரிக்கணும்னு சொல்லியிருந்தார்ல, நீ ஏன் அதை செய்யலை அப்படி இப்படிலாம் கேட்கும்போது அவர் வந்து ஆண்டவருக்கு பயந்த ஒரு மனிதன், கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஒரு மனிதன் மொர்தெகாய். அவன் வந்து தன் மனிதனுக்கு நான் தலை வணங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம், ஆண்டவர் நம்ம ஆண்டவரை தவிர யாருக்கும் நான் தலை வணங்க மாட்டேன்னு. அதனால் தேவனுடைய அந்த மனிதன் என்ன செஞ்சால் அந்த காரியத்தை செய்யலை. ஆனால் அந்த மனிதர்கள் வந்து அதை விரும்புகிறாங்க, எனக்கு தான் நமஸ்கரிக்கணும், என்னை பார்த்து என்னை பார்த்து வணங்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு அந்த மனிதன் வந்து என்ன செய்யலை, இடம் கொடுக்கல. அதனால இந்த ஆமானுக்கு வந்து ஒரு பெரிய கோபம் வந்துட்டு. அப்போ இவனுக்கு வந்து நம்ம நம்ம யார், இவன் யார், நம்ம அரண்மனையிலே இருந்துக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ராஜா பக்கத்தில் ஒரு மந்திரியாக இருக்கிறோம், ஆனால் இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஒரு காவல் காக்கிறவன் ஒருத்தன் அப்படின்னு அவன் முடிவு பண்ணிட்டான். ஆனால் காவல் காக்கிறவனு பார்க்கலும் ராஜாவுடைய மனைவிக்கு சொந்தக்காரன், சிறிய தகப்பனுடைய மகள் அப்படின்னு எஸ்தரா எஸ்தரை போட்டிருக்கோம். அப்போ சித்தப்பா மகா. அப்போங்கும்போது நல்ல உறவு முறைக்குள்ள தான் இருக்காங்க. அதனால் அது அவனுக்கு தெரியாதபடி என்ன செஞ்சுட்டாங்க, இவன் என்ன குலம் என்ன ஜாதின்னு பார்த்து அவன் யூத குலத்தெல்லாம் அழிக்கணும்னு சொல்லி அந்த ஆமான் திட்டம் போடுவான். அப்புறம் வீட்டில் போய் சொல்லுவான், மனைவிட்டு போய் சொல்லுவான், இப்படிலாம் இருந்துச்சு, நான் போனேன், அவன் என்னை மதிக்கவே இல்லை அப்படின்னு, இவனை என்ன செய்யலாம் அப்படின்னா, இவனை எப்படி நமக்கு நம்மளுக்கு மரியாதை கொடுக்கல, நம்மளை இவன் என்ன செய்யணும், இவனை கொல்லணும் அப்படின்னு ஆமானுக்கு ஒரு திட்டம். திட்டம்னு என்ன செஞ்சுட்டான், மனைவிட்டு ஆலோசனை கேட்குறான். மனைவிட்டு ஆலோசனை கேட்டோன்னே மனைவி என்ன செய்கிறாங்க, அவங்க ஒரு தூக்கு மரத்தை செஞ்சு நம்ம வீட்டு முன்னாலே தூக்கு மரத்தில் அவங்க தொங்கப்படணும் அப்படின்னு தீய ஆலோசனை கொடுக்காங்க. ஐம்பது முழம் அளவு வளர்த்தியில் உயரமாக தூக்கு மரத்தை வந்து அவன் வீட்டு முன்னாலே செய்கிறதுக்கு முயற்சி எடுத்துட்டான். இப்படி பட்டு எடுத்துக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் வந்து இந்த யூத குலத்தெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுக்கிறான். எல்லாத்தையும் அழிக்கணும். இந்த வா இப்போ இந்திய தேசம்னா இந்த இந்திய தேசத்துக்குள்ளே இருக்க எல்லா நூற்றி இருபத்தேழு நாடு அவங்களுக்கு ராஜா, அந்த எஸ்தர் ராஜாத்தி ராணியாக இருக்கா. அப்போ அந்த எல்லா நாடுகளுக்குள்ளேயும் இருக்கிற அந்த யூத குலத்தை மக்களை மட்டும் என்ன செய்யணும், அழிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த சூசான் அவங்க அங்கே இருக்கிற அந்த சூசான் நகரமே கலங்கிச்சான். இந்திய தேசமே கலங்குற மாதிரி சூசான் நகரமே என்ன செஞ்சான், கலங்கிச்சு. கலங்கி வ இந்த யூத குலத்துக்கு இப்படி ஒரு அழிவு வருதுன்னொன்னே ரொம்ப மக்கள்லாம் கலக்கத்துக்குள்ளே வந்துட்டாங்க. பயத்தில் இருந்திருப்பாங்க, என்ன என்ன முடியுமோ தெரியலையே, ராஜாட்ட சொன்னால் ராஜா உடனே இந்த காரியத்தை செய்வாங்களே அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருந்தாங்க. அப்போந்தான் அந்த இந்த மொர்தெகாய் வந்து ஒரு காரியத்தை சொல்கிறான். அது யார்கிட்ட சொல்கிறான்னு கேட்டால், எஸ்தர் ராஜாத்திக்கு ஒரு காரியத்தை அனுப்பி விட்றான். அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த எஸ்தர் ராஜாத்திக்கு வந்து தாதிமார் வந்து ஏழு பேர் உண்டு. ஏழு பேர் உண்டு. அந்த ஏழு பேர்த்துக்கும் என்ன பண்ணால் அவ்வளோ பேருமே போய் என்ன செய்யணும், ராஜா இவளுக்கு அனுப்பி விட்றான், எஸ்தருக்கு அனுப்பி விட்றான். அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, பதினாலாம் வசனம், அந்த நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்கிறாரு, நீ இந்த காலத்தில் மௌனமாக இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பமும் அழி அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்தில் உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்கிறான். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு இந்த யூத குலத்தெல்லாம் ஒரு இந்த டயத்தில் வந்து அழிவுக்கு நேரம் போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு காலம் வந்துட வரும். அதனால் அதுக்கு முன்பாக எஸ்தர் ராஜாத்தையே ராணி ஆக்கிரணும்னு சொல்லி கூட ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கலாம், வச்சிருக்கலாம் அப்படிங்கிறத வச்சு அந்த மொர்தெகாய் சொல்லுவார். பாருங்க, அவங்க ரட்சிப்புக்கு நீ உன் தகப்பன் குடும்பம் அழிவீர்கள், இப்படிப்பட்ட காலத்தில் உதவியாக இருக்கும் படிக்கு உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். அது எஸ்தர் ராஜாத்தையும் சொல்ல சொல்கிறாங்க போய். அதில் சொல்கிறாங்க பதினஞ்சாம் வசனம், அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்னது, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்யும், கூடி வர செய்து செய்யும் மூன்று நாள் எல்லாருமே உபவாசம் போடணும் அப்படிங்கிறா. மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் அப்படின்னு சொல்கிறா. நான் செத்தாலும் சாகிறேன், அதனால் எனக்கு சூசான்குள்ளே இருக்க எல்லா மக்களும் மூணு நாள் உபவாசம் போடுங்க. எதுக்கு? எனக்காக உபவாசம் போடுங்க. எங்கிட்ட நானும் உபவாசம் போடுவேன், ஆனால் தண்ணி குடிக்கக்கூடாது, ஒன்றும் குடிக்கக்கூடாது. நான் வந்து ராஜாவுக்கு முன்னால் போய் நிற்கணும். அந்த செங்கோலை அவன் நீட்டினா தான் நான் உயிர் தப்பிக்க முடியும். இந்த செங்கோலை அவன் நீட்டலைன்னாச்சுன்னா என்னை கொன்று போட்டுருவான். அதனால் நீங்கள் அதுக்காக நீங்கள் சூசான்குள்ள எல்லா மக்களும் எனக்காக நீங்கள் நினச்சிங்க தண்ணி குடிக்காமல் மூணு நாள் உபவாசம் போடுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அப்படின்னா அந்த அந்த ஜெபத்தின் வல்லமையில தான் நான் ராஜாவுக்கு முன்னால் போய் நிற்க முடியும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஜெபத்துக்கு வந்து சரியாக நல்ல வல்லமை, பயங்கரமான வல்லமை இருக்குது. ஜெபிக்கிற மக்கள் என்ன செய்ய மாட்டாங்கன்னா தோற்று போக மாட்டாங்க. ஜெபிக்கிற மக்கள் வந்து கஷ்டத்துக்குள்ளே போக மாட்டாங்க. ஜெபிக்கிற மக்கள் மேன்மைக்கு தான் போவாங்க. அதுதான் நமக்கு இதில் உணர்த்தப்படுகிற வசனம். அதனால் அந்த ஜெபிக்கிறதுக்கு கூட ஆண்டவர் இந்த காரியத்தில் இந்த சூசான் நகரத்தில் இப்படிப்பட்ட பெரிய பிரச்சனை வரப்போகுது, அதுக்கு முன்னாடி போய் எஸ்தர் ராஜ்யத்தை அங்கே வந்து ராணியை ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கூட ஒரு பெரிய திட்டம் போட்டு அங்கே வச்சிருக்கலாம் அப்படின்னு தான் மொர்தெகாய் சொல்கிறார் அந்த நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில். அதனால் அப்போ பாருங்க வந்திருக்கும் போது அவ வந்து என்ன சொல்கிறா, சூசான் நகரமே எனக்காக மூணு நாள் உபவாசம் போடட்டு, எல்லாரும் போடுங்க, நானும் உபவாசம் போடுறேன், நான் செத்தாலும் சாகுறேன் சாகுறேன், நான் ராஜாக்கு முன்னால் போய் நிற்கிறேன், பயப்பட மாட்டேன் அப்படின்ட்டு அந்த இது போடுறா. அப்போ எல்லாரும் உபவாசம் போட்டு என்ன செய்கிறாங்க, ஜெபிக்காங்க. மூணு நாள் அல்லும் பகலுமா தெய்வ சமூகத்தில் ஜெபிக்காங்க. தான் சொல்லுவேன் எப்பவுமே, ஜெபங்கிறது முக்கியம் நமக்கு. கிறிஸ்தவ வாழ்க்கைக்கே ஜெபந்தான். எப்பேற்பட்ட காரியத்தை சூசான் நகரமே கலங்கி கிடக்கு, அங்கே இருக்கிற எல்லா மக்களையும் அழிக்கணும்னு ஒரு ச சாத்தான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த அந்த அழிவுலேருந்து மக்களை வெளியே கொண்டு வர வேண்டுமானால் நம்ம உபவாசம் போட்டு ஜெபித்தாதான் இவங்களை வெளியே கொண்டு வர முடியும்னு சொல்லி இந்த ஜெபிக்கிற மக்களுக்கு தெரியுது. ஆனால் நிறைய மக்களுக்கு தெரியாது. ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்க, எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே மொர்தெகாய் பார்த்தீங்கன்னா அவன் அழுவான். அவன் தன்னை ரெட்டு உடுத்தி கொண்டு அழுவான், சாம்பலை கலந்து அழுவான். ஐயோ இப்படி ஒரு ஒரு சூழ்நிலை வருதே எங்கள் மக்களுக்கு அப்படின்ட்டு. அந்த அப்படி ஒரு பாரம் நமக்கு வருதா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். இன்றைக்கி கிறிஸ்தவ பிள்ளைங்களா நம்ம இருக்கோம். இன்றைக்கி மக்கள் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி எவ்வளவோ மக்கள் வந்து பா வாலிப பிள்ளைங்களாம் பார்த்திங்கன்னா கொடூரமான காரியங்கள் நடு ரோட்டில் வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, வெட்டி கொல்றாங்க. அப்படிப்பட்ட காரியங்கள் எங்கே பார்த்தாலும் நம்ம இந்த செல்லை எடுத்துட்டோம்னாலே விபத்து விபத்துன்னு நிறைய விபத்தை பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லை, கொலை கொள்ளை கற்பழிப்பு, குட்டி குட்டி பிள்ளைங்கள்லாம் தூக்கிட்டு போயிடுறாங்க. பயங்கரமான கொலை வெறி கொலை வெறி நிறைஞ்சு பிசாசு உட்காந்துக்கிட்டு கிரியை செய்கிறான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம சுகபோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். தேவ சமூகத்தில் நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கணும். அதான் ஜெபம் தான் முக்கியம். பைபிளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு புஸ்தகத்துலையும் பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு புஸ்தகத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துலையும் என்ன ஜெபத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக ஜெபந்தான். ஆமாம், சக சகரியாவுக்கு வந்து யோவானுக்காக அவங்க பிள்ளைக்காக அவங்க ஜெபிப்பாங்க. சகரியா ஜெபிக்கும்போது ரெண்டு நாளாக ரொம்ப நாளாக அவங்க ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தாரு. ஒரு யோவான் ஸ்நானத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. அன்னாள் ஜெபித்து கொண்டே இருந்தாங்க. அன்னாளுக்கு ஒரு சாமுவேலை ஆண்டவர் கொடுத்தாங்க. இப்படி ஜெபிக்கும்போது ஜெபிக்கிற பிள்ளைகள் ஜெயத்தை எடுத்துருவாங்க பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் எல்லா காரியத்துக்கும் இந்த தேசத்துக்காக நம்ம முக்கியமாக ஜெபிக்கணும். இன்றைக்கி அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்குதாங்க. எத்தனை ஒரு ஆத்துமா வந்து வெளியேற பெற்றது வேதம் கூறுகிறது. ஒரு ஆத்துமா மனம் திரும்பினா பரலோகத்தில் மிகவும் சந்தோஷம், பெரிய சந்தோஷம். அவங்கள அந்த ஆத்மா மனம் திரும்புகிற குறித்து இந்த தேவ தூதர்கள் மத்தியில் சந்தோஷம் அப்படின்னு அப்படி பரலோகமே சந்தோஷப்படுதான். அதனால அந்த ஆத்மா ரட்சிப்புக்குள்ளாக நம்மகிட்ட தான் ஆண்டவர் கேட்குறாரு. நம்ம தான் உங்களுக்காக உபவாசம் போட்டு நம்ம ஒவ்வொருத்தவங்க பேரை சொல்லி சொல்லி ஜெபிக்கும்போது நிச்சயமாக நம்ம என்ன செய்யலாம், அந்த ஜெயத்தை நம்ம எடுத்துக்கலாம். நான் கூட ஆள்கள் வந்து சிலவங்க வந்து சர்ச்சைக்கு வராமே இருப்பாங்க. சர்ச்சைக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அப்போது நான் வந்து சர்ச்சில் டெய்லி வந்து இல்லை திங்கக்கிழமை தூரம் போய் ஆல்டரில் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த ஆல்டரில் போய் நின்று இருந்து ஜெபம் பண்ணி அவங்க ஜெபம் பண்ணுவேன். அந்த குடும்பம் சர்ச்சைக்கே வரல ஏசப்பா, அவங்க குடும்பமாக நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க ஏசப்பான்னு சர்ச்சைக்கிட்டேன். அவங்க இன்றைக்கி எல்லா குடும்பமாக வராங்க, அவ்வளோ பேர் வராங்க, பிள்ளைங்க எல்லாருமே, மாமியார் அவங்களாம் வர்றதுக்கே வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க. உள்ள இப்படி இருந்துட்டு அப்படியே வீட்டு வேலையை மட்டும் பார்த்துட்டு அப்படி இருப்பாங்க. குடும்பம் பெரிய எத்தனை பிள்ளைங்க அவங்களுக்கு, ரெண்டு பையங்க, இப்போ ரெண்டு மருமக ரெண்டு பையங்க எல்லாருமே சர்ச்சுக்குள்ளே வர்றாங்க. அவங்க அவங்க அம்மாவும் சர்ச்சுக்கு வராங்க, எல்லோரும் சர்ச்சுக்கு வருவாங்க. எனக்கு அது ரொம்ப நாளாக நான் அவங்களுக்கு ஜெபம் பண்ணேன். அப்போ அவங்க வந்து ஆண்டவர் கிருபையினால் அந்த ஜெபத்தின் மீது அந்த குடும்பம் எல்லாத்தையும் சர்ச்சுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க ஏசப்பா. அதனால தேவனுடைய பிள்ளைங்க அநேக பிள்ளைங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நான் அவங்கெல்லாம் குழந்தைய பெற்று முன்னால் கொண்டு வந்து ஆல்டரில் கொண்டு வந்து ஜெபிக்கிற மாதிரிலாம் நான் நினச்சி நினச்சி ஜெபம் பண்ணுவேன். ஆண்டு அவங்க எல்லோரும் குழந்தை பெற்று எடுத்து அது முன்னால் வருஷம் வந்து காணிக்கை வைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் தெய்வ பிள்ளைகளாகிய நம்ம ஜெபத்தில் ரொம்ப வல்லமை. நம்ம ஜெபிக்க ஜெபிக்க வல்லமை தான். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம அதிகமாக அடுத்தவங்களை குறை சொல்லி குறை சொல்லியே நம்ம காலத்தை கழிச்சிக்கிட்டு இருக்கோமே தவிர நம்ம தேவ சமூகத்தில் இந்த எஸ்தர் ராஜாத்தி, இந்த மொர்தெகாய் அவங்கெல்லாம் அந்த அந்த யூத குலத்துக்காக அவங்க மூணு நாள் தண்ணி கூட குடிக்காமல், கொஞ்ச நேரம் நமக்கு தண்ணி குடிக்கலனாலே ஒரு மாதிரி போயிடுது. அப்போ நமக்கு ஒரு மாதிரி வந்துடுது, உதடெல்லாம் காய்ச்சிட்டு வந்துடுது. ஆனால் பாருங்க, அவங்க மூணு நாள் தண்ணி கூட குடிக்காமல் என்ன செஞ்சாங்களா, ஜெபிச்சாங்க. ஜெபிச்சதுனால அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சூசா நகரம் கலங்கி போய்க்கிறது, சூசா நகரம் ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் தான் நினிவே பட்டணமும் அவங்க வந்து நான் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மக்களுக்கு மேலேன்னு போட்டுருந்துச்சு. அந்த மக்களுக்காக என்ன செஞ்சாங்க, அது வந்து அவங்களுடைய பாவங்கள் அவங்க ஆண்டு சமூகத்தில் போய் எட்டுனதுனால அந்த நினிவே பட்டணத்தை அழிக்கணும்னு ஆண்டவர் முடிவு எடுத்துட்டாரு. எடுத்து யோனாவை அனுப்பியிருப்பார். யோனா போய் என்ன செஞ்சார், ஒரு பிரசங்கம் பண்ணார். மூணு நாள் அவங்களும் சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் ஆடு மாடு எல்லாம் தண்ணி குடிக்காமல் கிடந்துச்சுது. ஆனால் ஆண்டவர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மக்களுக்காக அவர் இறங்கி வந்து அவர் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாது, என் ஜனங்களுக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நினச்சி அந்த மக்களுக்கு விடுதலை கொடுக்குறாரு, ரட்சிக்கிறாரு. நினிவே பட்டணத்தில் ஒரு எழுப்புதலை கொடுக்குறாரு. அந்த பாவத்தை வந்து மக்கள் மனம் திரும்புகிறாங்க. அது ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பு அங்கே கொடுக்குறாரு. அதே தான் ஜெபத்தில் வந்து பெரிய வல்லமை இருக்குது பார்த்துக்கோங்க. அது நம்ம வந்து இந்த அப்படிப்பட்ட ஜெபத்தின் வாயில் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நம்மளுடைய வாயில் பெரிய அதிகாரத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறாரு. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஜெபிக்கணும். மக்களுக்காக ஒரு ஒரு மணி நேரமாக தெய்வ சமூகத்தில் உட்காரணும். உட்கார்ந்து நமக்கு ஜெபிக்கிறதுக்கே நேரம் இல்லை, எனக்கு வேதத்தை வாசிக்கவே நேரம் இல்லைன்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம தூங்குறதுக்கு நேரம் இருக்குது, சாப்பிட நேரம் இருக்குது. யார்கிட்டயாவது உட்காந்து நேரம் பேசுனாங்கன்னா விடிய விடிய பேசுவாங்க. ரெண்டு மணிக்கு உட்காந்தா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கூட பேசுறதுக்கு இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைகளை அடுத்தவங்களை பற்றி ஒரு சின்ன குறை சொல்கிறதாச்சுன்னா அது குறைய நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி அவங்களுக்கு அப்படி நினச்சா பிசாசு அந்த இடத்த விட்டு நவளவே மாட்டான். அது அது மாத்திரம் இல்லை, செல்லை எடுத்துட்டோம்னா செல்லில் வந்து நேரம் ஃபுல்லாக அந்த செல்லில் போயிடும். நைட்டில் தூக்கம் வரலன்னா செல்லுக்கு போயிடுவாங்க, லேப்டாப் போய் போயிடுவாங்க. அதனால் எந்த நேரம் பார்த்தாலும் அந்த செல்லு தான். இன்றைக்கி அது ஒரு பிசாசு உட்காந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறான். அந்த கிரியையெல்லாம் அழிக்கப்படணும். அதுக்கு நம்ம ஜெபிக்கணும். அதனால எப்படி ஜெபத்தினால நம்ம வந்து எல்லாத்தையும் ஜெயத்தை எடுத்துடலாம். அதனால் பாருங்கள், நீங்கள் அதுக்கப்புறம் பாருங்கள், இவங்க வந்து ஆமாம் இப்படி அவன் வந்து கட்டளை போட ஆரம்பிக்கிறான். அதுக்கு வந்து இவன் உபவாசம் போட்டு ஜெபிக்க, உபவாசம் போட்டு ஜெபிச்சுட்டு ராஜாவுக்கு முன்னால் என்ன செய்கிறாங்க, வாராங்க. அப்போ இவன் வந்து என்ன செய்ய, அஞ்சாம் அதிகாரம் எஸ்தர் அஞ்சாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் ராஜா ராஜா ராஸ்திரி ராஜஸ்திரியாகிய எஸ்தர் முற்றத்தில் இருக்கிற கண்டபோது அவனுக்கு அவன் கண்களில் தயவு கிடைத்ததினால் ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோலை எஸ்தரிடத்துக்கு நீட்டினான். அப்பொழுது எஸ்தர் கிட்ட வந்து செங்கோலின் நுனியை தொட்டாள். அப்போ பாருங்க, இந்த ஜெபந்தான், அந்த ஜெபந்தான். ராஜா வந்து அவன் என்ன சொல்கிறானோ அது உடனே நடத்திடணும் அவன் பார்வையில். அப்படின்னு தான் அந்த எஸ்தர் புஸ்தகத்தில் பார்க்கும்போது முதல்ல வஸ்தி தான் அவன் பெண்ஜாதி. ஆனால் வந்து ஒரு சில காரியங்களை வந்து செய்ய சொல்லும்போது அவ செய்ய மாட்டேன்னு சொல்லுவாள். அதனால் இன்னைக்கு பெண்கள் வந்து அவள் தலை நிமிர்ந்து நிற்கிறா. நான் அந்த நம்ம இந்த இது அந்த இருபத் நூற்றி இருபத்தேழு நாடுக்கும் அந்த ராணி ராணியாக இருக்கா, நாளைக்கு பெண்கள் பூரா எழும்பிடுவாங்க, ஆம்பளைங்களுக்கு மதிப்பில்லாமல் போயிடும்னு சொல்லி அந்த ராணியை உடனே நாட்டிடுவார், வேண்டாம் அப்படின்னு சொல்லி கீழ்ப்படியலைங்கிறதுனால. அதனால் நம்மளுக்கு ஏசப்பாவுக்கும் அப்படி தான், நம்ம கீழ்ப்படியலைன்னா ஆண்டவர் நம்மக்கிட்ட நின்று போராடவே மாட்டார், நம்மளை விட்டு அவர் விலகிடுவார். விலகி அந்த ஆண்டு அவர் காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிருவார். நம்மளுக்கு அவருக்கு வந்து இந்த ஆத்துமாக்கள் மனம் திரும்பணும், எல்லோரும் ரட்சிக்கப்படணும், எல்லோரும் பரலோகத்துக்கு போகணும், அதான் ஆண்டவருடைய சித்தம். அதனால் எந்திரிக்க மனம் இல்லாதவங்கள என்ன செய்வாங்க, அவங்ககிட்ட போய் போராடிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால நீ இது அவர் அவங்கக்கிட்ட போய் போராடிக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் பேசிக்கிட்டு வச்சுக்கோங்க முடியாது. ஆண்டவர் முடிஞ்ச அளவில் போராடுவார், அதுக்கப்புறம் ரொம்ப போராட மாட்டார். மனுஷங்களோடு என்னுடைய ஆவி போராடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல அவங்களுக்கு அரசத்தை அனுப்பிட்டு தான் எஸ்தர் ராஜாத்தை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த எஸ்தர் ராஜாத்தை தன் மா தன் ஜனங்களுக்காக போராடினாங்க. போராடி என்ன செஞ்சாங்க, ஜெபித்தாங்க. ராஜாவுக்கு முன்னால் போய் நிற்காங்க. ராஜா கண்ணில் தயை கிடைக்குது. ராஜா அந்த செங்கோலை நீட்டுறாங்க. அந்த செங்கோல் நுனியை போய் ராஜா என்ன செய்றாங்க, தொடுறாங்க. அப்போ தான் உன் வேண்டுதல் என்னன்னு கேட்டு ராஜா கேட்பார். அந்த மூணாம் வசனத்தில் ஐந்தாம் எஸ்தர் அஞ்சு மூணில் ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜ்யத்தை உனக்கு என்ன வேண்டும் கேள், நீ கேட்கிற மன்றாடு என்ன, நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டால் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். அப்போ இந்த ஜெபத்தின் வல்லமை பாருங்கள். இந்த ராஜாவுக்கு வந்து ராஜா மனசையும் ஆண்டவர் மாத்துறாரு. மாற்றி அந்த இடத்துல நீ இந்த ராஜ்யத்தில் பாதி கேட்டால் நான் உனக்கு தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொ-, அந்த ராஜா சொல்கிறாரு. அப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் செய்கிறார். மேலேருந்து நம்மக்கிட்ட ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு பைபிள் வசனம் போடுற ப-, பைபிள் வசனத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம்னா மண், நம்ம வந்து மனிதன் மண்ணினால் எடுக்கப்பட்டேன்னு போட்டிருக்கு. அப்புறம் மண் மனிதன் வந்து புல்லுக்கு சமம் அப்படின்னு தான் போட்டிருக்கு. காலையில் வெயிலில் முளைக்கா சாயங்காலம் அதை நினச்சோம் கருகி போவோம். அதில் நம்மகிட்ட எந்த பலனுமே கிடையாது. பலன் எல்லாம் ஆண்டவர் தான் நமக்கு. எந்த சூழ்நிலையும் பலன் ஆண்டவரே பலன் வேணும்னு கேட்டால் பலன் அவர் தருவார். அவர் மேலே எவ்வளோ முழு நம்பிக்கை வச்சிருக்கோம் அவ்வளோத்துக்குள்ள நமக்கு ஆண்டவர் கிருபை செய்வார். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்கள் பாருங்கள், அவன் வந்து அவன் அப்பொழுது ராஜா எஸ்தர் சொற்படி செய்ய ஆமானை தீவிரித்து வரும்படி சொல்லி எஸ்தர் செய்த விருந்துக்கு என்ன செய்ய ராஜா ஆமான் ஆ, ராஜாவும் ஆமானும் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, செங்கோலை தொட்டாங்க. என்ன செய்யும்போது நான் விருந்து செய்ய போகிறேன், நீங்கள் எல்லாம் சாப்பிட வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே என்ன செய்யறாங்க, ராஜா வந்து சரி வாரோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆமானையும் கூப்பிடுறாங்க. ஆமான் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், ராஜா கூட நான் அன்னைக்கு எஸ்தர் ராஜா ராணி கூட ராணி வீட்டில் போய் சாப்பிட போகிறேன்னு. அப்போ ஒரு நாள் ஒரு நாள் சாப்பாடு கொடுத்தாங்க, ரெண்டு நாள் சாப்பாடு கொடுத்தாங்க, மூணாவது நாள் சாப்பாடுல ஆண்டவர் அவர் கேட்குற ராஜா உனக்கு ராஜாதி எனக்கு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அந்த யூத குலத்துக்கு வருகிற அந்த பிரச்சனையெல்லாம் ராஜாட்ட சொல்கிறாங்க. அந்த துரோகி யாருன்னு அவர் கேட்குறாரு. அப்போ அந்த ஆமான் தான் அப்படின்னு அவன் கையை காமிக்கிறான். அந்த நேரமே ஆமான் போய் ம-, அந்த அவ-, அவளுடைய கட்டில் நினச்சிறான் போய் மூஞ்சுக்கு அப்புறம் படுத்த விழுந்துதான் பயந்து போய் ராஜா மு-, முடிவெடுத்தாருன்னா சோழி முடிஞ்சது அப்படிங்கிறதுல. அப்போ தான் இவன் அப்படியே முள் முற்றத்துக்கு அப்படி போயிட்டு இப்படி வரும்போது அந்த கட்டில தலையை வச்சுட்டு அழுவான், அழுதுட்டு இருப்பான். உடனே நான் இருக்கும்போதே ராணியோட பெட்டில் நீ இப்படி படுத்துட்ட தலையை வச்சுட்ட அப்படின்னு சொல்லி உடனே அவனை போய் என்ன செய்யுங்க தூக்கு பா-, அவனை என்ன செய்யணும்னு சொல்லும்போதே அதில் சொல்லிடுவாங்க, அவங்க வீட்டு முன்னாலே ஆமானுக்கு ஒரு தூக்கு மரம் வச்சுருக்குறாங்க அப்படின்னோடனே அதில் கொண்டு தூக்க தூக்கு போட சொல்லிடுவாங்க. அந்த ஆமானுடைய இது முடிஞ்சுது. அப்போ சூசா நகரம் கலங்கி போயிருந்த சூசா நகரம் ஆர்ப்பரிக்கப்பட்டது. ஆர்ப்பரித்தாங்க. அந்த யூத மக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய சந்தோஷம் வந்துச்சு. அது எதனால வந்துச்சுன்னா, அந்த மூணு நாள் உபவாசம் போட்டு ஆண்டவர் சமூகத்தில் தன்னை அர்ப்பணிச்சாங்க. அந்த மக்களுக்காக பாரத்தோடு திறப்பில் நின்னாங்க. ரெட்டு உடுத்தி சாம்பலில் இருந்தாங்க. அவங்க அழுதாங்க, புரண்டாங்க தேவ சமூகத்தில். ஆண்டவர் அவங்களுடைய கண்ணீரை பார்த்து ஆண்டவர் இறங்கி வந்து யூத மக்கள் அவ்வளவுமே என்ன செஞ்சாங்க, ஜெபத்தில் இருந்தாங்க. மூணு நாள் எல்லாம் ஜெபிக்கும்போது ஆண்டவர் பெரிய ஒரு காரியத்தை செய்தார். அதே மாதிரி தான் கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம எல்லாரும் அப்படி செய்யணும். ஆண்டவர் சமூகத்தில் விழுந்து கிடக்கணும், ஜெபிக்கணும். ஆண்டவர் ஆண்டவரே, இந்த மக்கள் எவ்வளவோ மக்கள் இன்றைக்கி அழுதுகிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நான் வெளியே கோரமணத்துக்கு போயிருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஒரு தம்பி ஃபோன் போட்டான். எங் எங்கள் தெருவில் தான் இருந்தான், கொஞ்சம் அடுத்த தெருவில் இருந்தான். அவன் பையன் என்ன செஞ்சான், பயங்கரமான இந்து குடும்பம். அந்த பையன் என் ஃபோன் நம்பர் வாங்கி எனக்கு ஃபோன் போட்டு, என் கடன் ரொம்ப இருக்குது, அந்த கடனால் எனக்கு சாகணும் போல் ஆயிட்டு ஆகுது, ஆனால் கஸ்தூரி கிட்ட போய் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு. அதனால் எக்கா எங்கேக்கா இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நான் கோரம்பலத்தில் இருக்கேன் தம்பி, சொல்லுமா என்ன செய்யணும்னு. உடனே எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. எங்கள் அம்மாவும் அப்போ இப்போ தான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்காங்களா. அவங்க அம்மா நாலு மணிக்கு போயிட்டுருக்காங்களா, அம்மாவும் இந்த தம்பியும். அது எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கக்கா. நான் தான் அப்போ உடனே சரி நான் ஜெபம் பண்ணுறேன், நீ கவலைப்படாத, ஆண்டவர் பிடிச்சிக்கோ, ஏசப்பா அந்த காரியத்தில் ஒரு பெரிய விடுதலை தருவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இப்போ அந்த பையனுக்காக நேற்று இன்றைக்கெலாம் ஜெபிக்கிறேன். அவனுக்காக நீங்களும் ஜெபம் பண்ணிக்கோங்க. அந்த அவங்க அம்மா பேர் வந்து இந்து பேர், அதனால் அவங்க தங்கச்சி வந்து பேர் செல்வி, அது அக்காவோட செல்வி, அந்த பையனோட சித்தி பேர் செல்வி. அதனால் செல்வியோட அக்கா பையன் பையனுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க, கடன் பாரத்துலேருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா, செல்விக்காவுடைய அக்காவுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஜெபம் பண்ணியிருக்கேன். அந்த அக்கா பேர் வந்து முனியம்மா. அதனால் அந்த பேரை நான் சொல்ல மாட்டேன். என்ன எங்கடா பைபிள் வசனம் போட்டிருக்குது, நீங்கள் அவங்க பேரை சொன்னாங்கன்னா அந்நிய தெய்வத்தின் பேரை உச்ச உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்குது. அந்நிய தெய்வத்தின் பேரை உச்சரிக்கக்கூடாது அப்படின்னு போட்டதுனால நம்ம வந்து அது கொஞ்சம் அது அது உச்சரிக்க வேண்டாம். நம்ம வாயிலேருந்து அது அந்த வாய் வார்த்தையை நம்ம சொல்ல வேண்டாம். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிங்க. இன்னைக்கு காலையில் கூட நான் போய் அந்த எங் உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னே, அவங்க சித்தி மாமா வீட்டில் இருக்காங்கன்னா, அவங்க மாமாட்ட போனேன், எப்படி இருக்கேன்னு போய் கேட்க போனேன். போனேன், பார்த்தேன், பேசினேன். கஸ்தூரிம்மா எனக்கு கொஞ்சம் நடக்க முடியல, கம்பு ஊனிதான் இருந்தேன், கால் ரொம்ப வலிக்குமா, என்னால் நிற்கவே முடியலமான்னாங்க. சரின்னு வந்து அப்புறம் வீட்டில் ஒரு பத்து மணிக்கு ஜெபம் பண்ணேன். அந்த ஜெபத்தில் அவங்களுக்காக ஜெபிச்சேன் ரெண்டு பேத்துக்கும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்கக்கா, ஏசப்பா முழுமையாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப செலவழிக்க வேண்டாம் இதுக்கு, நீங்கள் ஏசப்பாட்ட சொல்லுங்கள். எனக்கு அவங்க சொன்னாங்க, உங்கள் கால் முடவனெல்லாம் நடக்க வச்சார்ல ஆண்டவர் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு சர்ச்சுக்கு போய் நாலு மணிக்கு போகிறாங்க. எங்கள் குறும்பூரில் ஏதோ ஒரு சர்ச்சுக்கு போகிறாங்களாம். அதனால் ஏஜி சபைக்கு போகிறாங்களாம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் இருக்க பிடிச்சிக்கோங்க, நான் ஜெபம் பண்ணுறேன், சர்ச்சைக்கு சொல்லுங்கள், ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் ஜெபம் பண்ணிக்கோங்க அவங்களுக்காக. அவங்க சீக்கிரம் எழும்பி நடக்கணும், அவங்க பெரிய அற்புதத்தை பார்க்கணும். அவங்க இந்து குடும்பம், இந்து குடும்பம் பெரிய குடும்பம் அவங்களாம். அதனால் இப்படி ஆண்டவர் செய்கிற அற்புதத்தை பார்த்து பார்த்தா மக்கள் மனம் திரும்பி ரட்சிக்க ரட்சிப்புக்குள்ள வரணும். அதனால் அவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. தம்பி பேரும் நான் கேட்டு ஒரு நாள் நான் சொல்கிறேன், அவன் பேர் என்ன பேருன்னு கேட்டு, அந்த அக்கா பேர் அந்த பேர் கிறிஸ்துவ பேர் எதுவும் வச்சுருக்கீங்களான்னு கேட்கணும்.
அதனால் தேவனுடைய பிள்ளைகளை இப்படி எவ்வளவோ மக்கள் கண்ணீரோடு இருக்கிறாங்க. அவன் திருப்பியும் எனக்கு ஒரு நாள் ஃபோன் போட்டான். நேற்று போ நேற்றா முந்தா நாள் ஃபோன் போட்டான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் சொன்னேன், இந்த ஜெபம் பண்ண வந்தேன். அப்பவும் சொன்னான், நான் உயிரோடு இருக்கேன், எனக்கு பிடிக்கலக்கா, நான் செத்து போயிடணும் போல இருக்குக்கா அப்படின்னா. நீ சாவலாம் ஒன்றும் வேண்டாம், நீ பயப்படாம இரு, ஏசப்பா இருக்காங்க பார்த்துக்கிடுவாங்க, ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டு நீ வேலையை செஞ்சுக்கிட்டே இரு, கர்த்தர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரெண்டு மூணு வாட்ஸ்அப்பில் ரெண்டு மூணு வசனம் போட்டு விட்டேன் அவனுக்கு. போட்டோன்னே இந்த மனுஷன் என்ன செல்லுக்குள்ளே அந்த செல்லுக்கு வந்ததான் லாசரே கம் கம்மின் அப்படின்றாங்களே ஏசப்பா, அதை போட்டு விட்டேன். லாசர் உயிரோடு எழும்பு அதை போட்டு விட்டேன். அது ஒரு இந்து குடும்பத்துலேருந்து அவங்க ஜெபிச்சு பிள்ளைக்கு சுகத்தை வாங்கினாங்க. ஒரு சாமியார் ஒரு சாமியார் வந்து சொல்லுவாங்க, இந்த டாக்டர் பெரிய டாக்டர் மார்க் அந்த டாக்டர் வந்து சொல்லி மலையில் அங்கே போய் அந்த வீட்டில் போய் இருந்து அவங்களுக்கு அஞ்சு வருஷமாக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ஆண்டவர் டாக்டர் என்னால் பார்க்க போக முடியலைங்கும்போது டாக்டர் இந்த வீட்டுக்கு போனாங்களே அந்த இதையும் சொன்னு போட்டு விட்டேன். அது என் செல்லில் இருந்து அவங்களுக்கு போட்டு விட்டேன். அப்படி வசனமும் போட்டு விட்டேன். அதனால் அவன் இப்போ திருப்பி எனக்கு ஒரு வசனம் அனுப்புவான் காலையில். அதனால் அவனுக்கு மட்டும் நிறையா அனுப்ப மாட்டேன், நிறையவே அனுப்ப மாட்டேன். ரெண்டு மூணு சர்ச்சை நேரம் என்றைக்காவது சர்ச்சைக்கு போட்டு விடுவேன். இப்படி தான் வேறு யாருக்கும் வாட்ஸ்அப்பில் அவ்வளோவா நான் அனுப்புறதில்லை. அவனுக்கு எப்போ முன்னால் போடுவேன், இப்போ அவ்வளோவா எடுக்கலை. இப்போ நான் இப்போ நான் அனுப்புகிற செய்தியை மட்டும் எங்கன்னு எல்லாத்துக்கும் போட்டு விட்ருக்கேன், இன்றைக்கி போட்டு விட்ருக்கேன். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்கள் ஜெபிங்க. ஜெபிக்கும்போது எவ்வளோ கண்ணீரோடு இருக்க மக்களுடைய கண்ணீர்லாம் துடைக்கப்படும். சூசான் நகரமே மகிழ்ந்தது, ஆர்ப்பரித்ததுன்னு வேதத்தில் பார்க்குறோம். அவங்க ஆர்ப்பரித்தாங்க. அந்த அவங்க வந்து அந்த யூத பல மக்கள்லாம் அழிக்க அழிக்கப்படணும்னு சொல்லி அவன் எழுதியிருந்தான், முத்திரை இது பண்ணியிருந்தான். அது எல்லாத்தையும் கர்த்தர் அகற்றி போட்டார். அந்த ஜெபத்தில் தான் அந்த மக்கள் காப்பாற்றப்பட்டாங்க, சந்தோஷப்பட்டாங்க. எஸ்தர் ராஜாத்தி அந்த நூற்றி இருபத்தேழு நாடுக்கும் அவர் ராணியாக இருந்தாலும் அந்த மக்களுக்காக திறப்பு என்னென்னா, இன்றைக்கி கொஞ்சம் பணம் வந்துச்சுன்னா அவங்க நட மாறிடும். எனக்கு பிடிச்ச எனக்கு எனக்கு தெரிஞ்சே சொல்கிறேன், கொஞ்சம் பணம் வந்துட்டாலே அவங்க நட மாறிடும், அவங்க பார்வை மாறிடும், பேச்சு மாறிடும், அவங்க துணிமணியெல்லாம் மாறிடும். அவங்க சேலை கட்டினாங்கன்னா நைட்டி இதுக்கு சுடிதாருக்கு போயிடுவாங்க, இல்லாட்டி அதுக்கு ஒரு பேண்ட் சட்டைக்கு போயிடுவாங்க. அப்படியே அவங்ககிட்ட பணம் கொஞ்சம் வந்துட்டுனா எல்லாமே மாறும், குணம் பாவங்கள் எல்லாம் மாறிடும். அதனால் மாறாத ஆண்டவர் நம்மளோட கூட இருக்கிறதுனால யாரும் அதுக்கு மாற்றத்துக்கு ரொம்ப நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. அழிவை நோக்கி இருக்கிற மக்கள், கண்ணீரோடு இருக்க மக்கள், கவலையோடு இருக்க எல்லா மக்களும் மனம் திரும்புறதுக்கு நம்மக்கிட்ட தான் ஆண்டு நம்மகிட்ட தான் கேட்பார். வச்சுருந்தேனே இந்த இந்த தெருவில் ஒன்றி வச்சுருந்தேனே, இந்த தெருவில் ஒன்றி வச்சுருந்தேனே, நீ என்ன பண்ணுன அப்படின்னு திரும்ப எல்லா கணக்கும் எடுப்பார். ஏன்டா வேதத்தில் பார்த்தா நான் சொல்கிறேன், கண்ணீர் முதற்கொண்டு நம்ம கண்ணில் எவ்வளோ கண்ணீர் வடிக்கிறோமோ அந்த கண்ணீரை முதற்கொண்டு ஒரு கணக்கில் வச்சுருக்கிறேங்கிறாரு. நம்ம பெருமூச்சு முதற்கொண்டு அவர் அறிந்திருக்கிறாராம், நம்ம நடைகளை கூட அவர் அறிந்திருக்கிறாராம். அதனால் நீ நம்ம மேலே எப்போ நீதிமான்கள் மேலே கண்கள் நோக்கமாக இருக்கணும் ஆண்டவருக்கு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் நம்ம வந்து அவருக்காக நம்ம என்ன செஞ்சிடணும், நமக்கு அவர் திறந்த வாசல் வச்சிருக்கிறார் அந்த காரியத்துக்காக.
அது ஒரு நாள் பூட்டப்படும். அந்த பூட்டப்படுறதுக்கு முன்னாடி அவருக்காக நம்ம என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை என்ன செஞ்சிடணும், செய்து அவருக்காக நம்ம எனக்கு வெளியே எனக்கு நான் போகலனாலும் இந்த செய்தியை கொடுத்து அது நிமித்தம் யாராவது ரட்சிக்கப்பட்டுற மாட்டாங்களா, தேவனுடைய வார்த்தை நிமித்தம் யாரும் சமாதானம் பெற்ற மாட்டாங்களா, இந்த வாஞ்சையில தான் நான் டெய்லி இந்த தேவனுடைய வார்த்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேன், டெய்லி கொடுக்கேன். அதனால் ஒரு நாள் விட்டுருவோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு வராது. சில நேரம் நேற்று நேற்று நான் பகலில் எடுக்கலை, நைட்டு பன்னெண்டு மணிக்கு இப்படியே கரெக்டாக கரெக்டாக சொல்லிக்கிட்டே கொடுத்தேன். பன்னெண்டு மணிக்கு சில நேரம் பதினொன்று பன்னெண்டு ஆகும் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி வந்து சாயங்காலம் தான், இன்றைக்கி வந்து மணி நாலாக போகுது கொடுத்துட்ருக்கேன். சில நேரம் காலையில் ஒம்பது மணிக்கு தான், நைட்டு பதினொன்று பன்னெண்டு ஆயிரும் மாடியிலலாம் ஜெபம் பண்ணிட்டு வந்து இப்போ அப்பவும் கொஞ்சம் கண்ணு தூக்கத்தில் வந்துடும். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம எப்படினாவது நம்ம சு தேவனுடைய சுவிசேஷம் எல்லா மக்களுக்கும் போகும், எல்லா மக்களுக்கும் போகும். யூடியூப்பில் போடுறதுனால எல்லா மக்களுக்கும் போகும். போகிற மக்களுக்கு நேற்று கூட யாரோ கிண்டல் பண்ணி போட்டிருந்தாங்களாம். அதனால் என் பேர் என்னுடைய பேரை வந்து என்ன சொன்னான்னா, பாட்டியை கிண்டல் பண்ணி போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எல்லாமும் பாதி போட்டு எல்லாம் போட்டு அதை அழிச்சு அந்த அவன் பேரே இல்லாமல் லாக் பண்ணிட்டானான். பரவாயில்லடா, யார் ஏசுனா என்னடா, யார் ஏசுனாலும் ஏச ஏச நமக்கு ஆசீர்வாதம் தான். ஏசுனா ஏசிட்டு போட்டு நமக்கு ஆசீர்வாதம் தான். அதனால் ஒன்றுமே இல்லை, அவங்க பேசுகிறாங்க ஏசுகிறாங்கன்னு சொல்லி நமக்கு என்ன வேண்டாம், அந்த கவலையே நமக்கு வேண்டாம்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் சரி, பிள்ளைங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து ஜெபிங்க. ஜெபத்தில் தான் நம்ம எல்லா ஜெயத்தையும் எடுக்க முடியும். ஜெப ஜெபத்தில் தான் நம்ம என்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் இந்த எல்லாம் இந்த சூசான் நகரமே இந்த எஸ்தர் ராஜாத்தி மொர்தெகாயை வச்சு அவங்க எல்லா மக்களையும் எழுப்பி ஜெபிக்க வச்சதுனால அவங்க என்ன செஞ்சாங்க, சூசான் நகரமெல்லாம் ஆர்ப்பரித்து கலங்கி போயிருந்த நகரம் ஆர்ப்பரித்ததுன்னு பார்க்குறோம். அதனால் ஜெபத்தில் வல்லமை உள்ளது வேறு எதுலேயும் கிடையாது. அதனால் நீங்கள் எல்லாருமே ஜெபத்தில் அதிகமாக ஜெபத்தை கூட்டுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கிற பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க. இந்த சின்ன ஜெபம் பண்ணாலும் சரி தான், நீண்ட ஜெபம் பண்ணாலும் தான், நம்மளுக்கு குறைச்சல வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜெபத்தில் நீ அளப்புறீங்கன்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது மத்தேயுல ஆறாம் அதிகாரத்தில். சிலவங்க வந்து ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எங்கேயோ போயிட்டு எங்கேயோ போயிட்டு எங்கேயோ போயிட்டு எங்கேயோ போயிட்டு அப்படி போவாங்க. அதனால அது வந்து அளப்பு அந்த வார்த்தை. அதனால் அப்படி வேண்டாம். ஆண்டவர் சமூகத்தில் நம்ம போயிட்டுருக்கோம், பத்து நிமிஷம் இல்லை சாயங்காலம். எனக்கு அதுதான் மனசு எப்படின்னு கேட்டால், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அது ஆசீர்வாதம் தான். என்கிட்ட நம்ம நம்ம நீதி கரெக்டாக ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அது மாத்திரம் இல்லை, ராம் முழுவதும் யாக்கோபு ஜெபம் பண்ணார். அப்போ அது நீண்ட ஜெபம் தான். அண்ணா ஜெபம் பண்ணாங்க சர்ச்சில் இருந்து, அவங்க அழுதுகிட்டே புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் அந்த அழுது புலம்பி அவங்க ஜெயத்தை எடுத்துட்டாங்க. அதனால் இது அந்த ஜெபமும் நீண்ட ஜெபமாக தான் இருக்கும். ஆனால் வீண் வார்த்தை அனுப்பக்கூடாது ஜெபத்தில், அவ்வளோதான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஒவ்வொரு எல்லா மக்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். எல்லா மக்களும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லாரும் ஜெப வீரர்களாக எழும்பட்டும். எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறட்டும். அது மாத்திரம் இல்லை, ஜெபிக்க ஜெபிக்க ஆத்துமாக்களை கர்த்தர் தட்டி எழுப்பிக்கிட்டே இருப்பார். பரலோகத்துக்கு போகும்போது நம்ம மித்தம் நிறைய மக்களை கூட்டி கொண்டு வருவார். அதனால் நம்ம நீ உன் ஜெபத்தில் தான் மக்களெல்லாம் ரட்சித்தேன், உன் ஜெபம் நீ பண்ணில, நைட் தூக்கத்தை கூட விருது பண்ணில, மதியம் மதியம் நெஞ்சின ரெஸ்ட் எடுக்காமல் பண்ணில அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார் கண்டிப்பாக. அதான் எல்லாத்தையும் கூட்டி சேர்ப்பாங்க ஏசப்பா. அதனால் நம்ம ஜெபத்தில் எவ்வளோ பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்கங்கிறது, எவ்வளோ மக்கள் சமாதானத்தை பெற்றாங்கங்கிறது ஆண்டவர் காமிப்பார் நமக்கு. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நேரம் கிடைச்சாலும் நேரம் கிடைக்காட்டாலும் சுவிசேஷம் சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு, தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு, அப்படி க வார்த்தையை கை கொண்டு நம்ம நடப்போம். அப்படிப்பட்ட பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீர் நல்லவர் ஆண்டவரே, உமக்கு நன்றி ஏசப்பா. நீர் இந்த ஜெபத்தை விரும்புகிறீரப்பா. ஐயா, எவ்வளவோ மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க தகப்பனே. உலகம் முழுவதும் இருக்கிற மக்கள் இன்னைக்கு சமாதானம் இல்லைப்பா. இன்னைக்கு பல பல வியாதியினால் பாதிக்கப்படுறாங்க தகப்பனே. பல பல தகப்பனே வியாதியினாலே, கொள்ளை நோயினால தகப்பனே மக்களை தகப்பனே சோத்திர தகப்பனே மறிக்கிறதுக்கு ஆண்டவரே மறித்து கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. இதுக்கு நாங்கள் ஜெபிக்கணும் தகப்பனே. ஆண்டவரே, இதுக்கு பிள்ளைகளை நீர் எழுப்புறதுக்கு சித்தமுள்ள தேவனாக இருக்கிறீரப்பா. நாங்கள் அடுத்தவர்களை மட்டும் தட்டாதபடி தகப்பனே, நாங்களும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபித்து ஐயா அந்த மக்களுக்காக தகப்பனே நாங்கள் போராடி ஜெபித்து அந்த மக்களை தண்டரை பா பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் ஜெபித்து அவங்களுக்கு காவலனாக இருக்கணும் தகப்பனே. அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஜெபத்தினால தகப்பனே சூசா நகரம் தகப்பனே ஆர்ப்பரித்ததை பார்க்குறோம். அந்த ஆர்ப்பரிப்பை நீர் வைத்திருக்கிறீர். எங்கள் உலகம் முழுவதற்கு மக்கள் ஆர்ப்பரிக்க வேண்டுமானால் நாங்கள் ஜெபிக்கணும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் கொடுங்க, ஆசீர்வதிங்க. உங்கள் நாம மகிமைப்படட்டும். வியாதிப்பட்டிருக்கிற எல்லா பிள்ளைகளும் சுகத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க. ரட்சிக்கப்படாத பிள்ளைலாம் ரட்சிங்க ஏசப்பா. விக்கிரகத்தின் பிள்ளை சிக்கி கிடக்கிற எல்லா பிள்ளைகளும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. உங்க நாம மாத்திரம் உங்கள் பிள்ளைகள் மூலியமா மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அந்த ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உலகமே நாமத்தை ஸ்தோத்திரி. இந்த ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.